இந்திய தலைநகர் டெல்லியில் கார் வெடிப்பு நடந்ததற்கு அடுத்த நாள் பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் தற்கொலை தாக்குதல் நடந்துள்ளது. இந்தியாவுக்குள் பாகிஸ்தான் தன் கைவரிசையை காட்டினால் அதே விதத்தில் அதே மொழியில் இந்தியாவும் திருப்பி அடிக்கும். பாகிஸ்தானின் எந்த பகுதியும் இந்தியாவின் கரங்களுக்கு அப்பாற்பட்டதல்ல. டெல்லி கார் வெடிப்பு ஒரு தற்கொலை தாக்குதல் என்பதும் பாகிஸ்தானின் ஜெய்ஷ் இ முகமது அமைப்புக்கு தொடர்பு இருப்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
தில்லி கார் வெடிப்புக்கு பின்னால் எந்த அமைப்பு உள்ளது?
டெல்லியில் நவம்பர் 10ஆம் தேதி மாலை 6:52 மணிக்கு செங்கோட்டை அருகே நடந்த கார் வெடிப்பு ஒரு ஃபிடாயின் அட்டாக், அதாவது ஒரு தற்கொலை தாக்குதல் என்று தெரிய வந்துள்ளது. ஃபிடாயின் என்பது ஒரு அரேபிய சொல். அதன் பொருள் தன்னைத்தானே தியாகம் செய்பவர் என்பதாகும். டெல்லி செங்கோட்டை அருகே நவம்பர் 10ஆம் தேதி மாலை 6:52 மணிக்கு கார் ஒன்று வெடித்து சிதறியது. அருகில் இருந்த கார்களும் சிதறின. இந்த சம்பவத்தில் 13 பேர் உயிரிழந்தனர், 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். சாலையில் வெடித்து சிதறிய காரை காஷ்மீரின் புல்வாமாவை சார்ந்த டாக்டர் உமர் முகமது நபி என்பவர் ஓட்டி வந்தார். கார் வெடிப்பில் அவர் உடல் சிதறி பலியானார். ஹரியானாவின் அல்ஃபலா மருத்துவக் கல்லூரியில் அவர் பணியாற்றி வந்தார். வெடிப்பொருட்கள் நிரப்பப்பட்ட தன்னுடைய காருடன் டெல்லிக்குள் நுழைந்திருக்கிறார் உமர். போலீஸ் சோதனையிலிருந்து தப்பிக்க கார் என்ஜின் பகுதியில் வெடிப்பொருட்களை மறைத்து வைத்திருந்தார். ஒரு எல்லைக்கு மேல் இனிமேலும் போலீஸ் பிடியிலிருந்து தப்ப முடியாது என்ற எண்ணம் வந்தபோது பதற்றத்தில் காரை வெடிக்க செய்திருக்கிறார் உமர். இது குறித்து டெல்லி போலீசார் என்ன கூறினர் என்பதை பார்ப்போம். டெல்லி கார் வெடிப்பில் பாகிஸ்தானின் ஜெய்ஷ் இ முகமது அமைப்புக்கு தொடர்பு இருக்கிறது. தற்கொலைப்படை தீவிரவாதியாக உமர் முகமது நபி செயல்பட்டுள்ளார். தற்போது கைதாகியுள்ள அனைத்து மருத்துவர்களும் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தீவிர உறுப்பினர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. புனிதமான மருத்துவ தொழிலில் கலந்திருந்த தீவிரவாத மருத்துவர்கள் கும்பல் உளவுத்துறையின் எச்சரிக்கையால் கண்டறியப்பட்டுள்ளது என்று டெல்லி போலீசார் தெரிவித்தனர். இதன் மூலம் டெல்லி கார் வெடிப்பு ஒரு தற்கொலை தாக்குதல் என்பதும் பாகிஸ்தானின் ஜெய்ஷ் இ முகமது அமைப்புக்கு தொடர்பு இருப்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் முன்னாள் டிஜிபி SP வைத்து இதே கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். பாகிஸ்தானின் உளவு அமைப்பும் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பும் இணைந்து டெல்லியில் தாக்குதல் நடத்தி இருக்க வேண்டுமென அவர் கருத்து தெரிவித்திருந்தார். டெல்லி கார் வெடிப்பு விசாரணை நேற்று தேசிய புலனாய்வு அமைப்புக்கு, அதாவது NIAவுக்கு மாற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து குண்டுவெடிப்பு நடந்த இடத்தில் NIA அதிகாரிகள் நேற்று 42 முக்கிய தடயங்களை கண்டறிந்தனர்.
புல்வாமாவில் உள்ள டாக்டர் உமர் முகமது நபியின் வீட்டில் போலீசார் நேற்று சோதனை நடத்தினர். அவரது தந்தை குலாம் நபி கைது செய்யப்பட்டிருக்கிறார். தாய் மற்றும் 2 சகோதரர்கள் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். உமரின் நெருங்கிய நண்பரான டாக்டர் சாஜித்தும் ஜெய்ஷ் இ முகமது அமைப்புடன் தொடர்பில் இருந்தது தெரிய வந்திருக்கிறது. சாஜித்தும் அவரது தந்தையும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். லக்னோவில் AK-47 துப்பாக்கியுடன் கைதான பெண் டாக்டர் ஷாஹினின் அண்ணன் ஃபர்வேஷ் அன்சாரி
தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார்.
அவரது வீட்டிலும் போலீசார் நேற்று சோதனை நடத்தினர். அப்போது ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு தொடர்பான முக்கிய ஆவணங்கள் சிக்கின. உத்தரப்பிரதேசத்தின் சஹரன்பூரில் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த 2 பேரும் ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பின் ஸ்லீப்பர் செல்களாக செயல்பட்டுள்ளனர். உத்தரப்பிரதேசத்தின் முசாஃபர் நகரில் உள்ள மதரசாவில் போலீசார் சோதனை நடத்தினர். அங்கிருந்து சிலர் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இதனிடையே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் வீட்டில் நேற்று காலை முக்கிய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் டெல்லி மற்றும் காஷ்மீரை சேர்ந்த காவல்துறை மூத்த அதிகாரிகள் பங்கேற்றனர். அதைத் தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சகத்தின் உயர்நிலை ஆலோசனை கூட்டம் நேற்று மாலை நடைபெற்றது. அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடந்த அந்த கூட்டத்தில் உள்துறை, உளவுத்துறை மூத்த அதிகாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேசிய அமித்ஷா, டெல்லி கார் வெடிப்பு தொடர்புடையவர்கள் நீதியின் முன்பு நிறுத்தப்படுவார்கள், யாரும் தப்ப முடியாது, குற்றவாளிகளுக்கு மிக கடுமையான தண்டனை கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இதனிடையே டெல்லி முதல்வர் ரேகா குப்தா நேற்று வெளியிட்ட அறிவிப்பில், டெல்லி கார் வெடிப்பில் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் இழப்பீடும், நிரந்தர உடல் செயலிழப்பு ஏற்பட்டவர்களுக்கு தலா 5 லட்சமும், காயமடைந்தவர்களுக்கு தலா 2 லட்சமும் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்.
இஸ்லாமாபாத்தில் தற்கொலை தாக்குதல் நடந்துள்ளது.
இந்திய தலைநகர் டெல்லியில் கார் வெடிப்பு நடந்ததற்கு அடுத்த நாள் பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் தற்கொலை தாக்குதல் நடந்துள்ளது. பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் G11 பகுதியில் உள்ள நீதிமன்ற வளாகத்தின் நுழைவாயிலுக்கு அருகே நேற்று நவம்பர் 11ஆம் தேதி தற்கொலை தாக்குதல் நடந்தது. அந்த தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தான் அரசு தொலைக்காட்சி என்ன கூறியது என்பதை பார்ப்போம். குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டவர்களின் உடல்கள் இஸ்லாமாபாத்தில் உள்ள PIMS என்று அழைக்கப்படும் பாகிஸ்தான் மருத்துவ அறிவியல் நிறுவன மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டன. காயமடைந்த 20 பேரும் அந்த மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது ஒரு தற்கொலை குண்டுவெடிப்பு தாக்குதல் என்று தெரிய வந்திருக்கிறது. தற்கொலை தாக்குதல் நடத்தியவரின் தலை சாலையில் கிடந்தது என்று பாகிஸ்தான் அரசு தொலைக்காட்சி கூறியிருக்கிறது.
தற்கொலை தாக்குதலுக்கு தெஹ்ரீக் தலிபான் பாகிஸ்தான் என்கிற அமைப்பு பொறுப்பேற்று இருக்கிறது. பாகிஸ்தானுக்கு எதிராக அவ்வப்போது நடந்து வரும் பயங்கரவாத தாக்குதல்களுக்கு ஆப்கனை ஆளும் தலிபான்கள் உதவுவதாக பாகிஸ்தான் அரசு குற்றம் சாட்டுகிறது. இது தொடர்பாக பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தான் தலிபான் அரசுக்கும் இடையே மூன்றாவது சுற்று பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. பேச்சுவார்த்தையில் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. பேச்சுவார்த்தை நடந்த சில நாட்களில் இந்த இஸ்லாமாபாத் தாக்குதல் நடந்துள்ளது. குண்டுவெடிப்பு நடந்த இடத்தை பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் மொஹ்சின் நக்வி பார்வையிட்டார். குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்துவோம் என அவர் உறுதியளித்தார். இஸ்லாமாபாத் தற்கொலை தாக்குதலுக்கு இந்தியாவே காரணம் என்று பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஒரு மீடியாவுக்கு அளித்த பேட்டியில் பாகிஸ்தான் பிரதமர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். பாகிஸ்தானை நிலைகுலைய செய்வதற்காக இந்திய அரசின் ஆதரவு பெற்ற பயங்கரவாத அமைப்பு இஸ்லாமாபாத்தில் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இதே அமைப்புதான் வானா என்கிற பகுதியிலும் தாக்குதல் நடத்தியது. அதில் மாணவர்கள் பாதிக்கப்பட்டனர். ஆப்கானிஸ்தானில் இருந்து இந்தியாவின் ஆதரவுடன் நடத்தப்பட்டுள்ள இந்த தாக்குதலுக்கு கண்டனங்கள் மட்டுமே போதாது என்று கூறினார் பாகிஸ்தான் பிரதமர். இந்தியாவுக்குள் பாகிஸ்தான் தன் கைவரிசையை காட்டினால் அதே விதத்தில் அதே மொழியில் இந்தியாவும் திருப்பி அடிக்கும். பாகிஸ்தானின் எந்த பகுதியும் இந்தியாவின் கரங்களுக்கு அப்பாற்பட்டதல்ல. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.